5 வகையான போட்டி, தலைக்கறி, குடல் கறி எல்லாமே இருக்குங்க. 5 வகையான அன்லிமிட்டெட் சாப்பாடு. சாப்பாடு அருமையாக இருக்கும். ஒரு டைம் வந்துட்டு அந்த டேஸ்ட் வந்து ஒட்டிக்கிச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் இங்கே வந்தே தாங்க ஆகணும்.
5 வகையான கறி, அன்லிமிட்டட் சாப்பாடு 50.
50 ரூபாய்க்கு குவான்டிட்டி பாருங்கள்.
5 வகையான கறி 50 ரூபாய்க்கு தரான்னு சொன்னாங்கண்ணா.
நம்ம சமையல் காட்டுக்கு போய் அவங்க எப்படிலாம் சமைக்கிறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க.
3 பிளேட் சாப்பிட போகிறேன்.
இப்பெல்லாம் சூப்பராக இருந்தது. மகிழ்ச்சி மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் சேலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற முத்தநாயக்கம்பட்டி வெறும் 50 ரூபாய்க்கு 5 வகையான கறியும் சேர்த்து ஃபுல் மீல்ஸ் அன்லிமிட்டடாக தராங்கன்னு கேள்விப்பட்டோம். அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ கிளம்பி போயிட்டுருக்கிறோம். சாப்பாடு எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குது, குவான்டிட்டி எல்லாம் எப்படி இருக்குது, அதை ஒரு வீடியோவை எடுத்து நம்ம ஃபுட் விலாக் வீடியோ மாதிரி பண்ணலான்னு தான் நம்ம கிளம்பி போயிட்டு. இந்த ஹோட்டலுக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாருன்னா போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டேஸ்ட் எப்படி இருந்துச்சு, 50 ரூபாய்க்கு ஒர்த்தான சாப்பாடான்னு. நீங்கள் இன்னும் இந்த ஹோட்டலுக்கு போகலைனாக்கா இந்த வீடியோவோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஹோட்டலோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சரியாக 10:30 மணி ஆகுது. 11 மணிக்கு தான் ஹோட்டல் ஓப்பன் பண்ணுவாங்களாமா. இங்கே பின்னாடி வந்து ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வந்து சமைச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து வீடியோ வந்து சமையல் வீடியோ எடுக்கலாமா அப்படின்னு கேட்டேன். தாராளமாக வந்து எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. அவங்க எப்படி சமைக்கிறாங்க, இந்த 50 ரூபாய்க்கு எப்படி அவங்களால தர முடியுது அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. உள்ளே போனதுமே ஒரு பெரிய கடாயில் அண்ணன் ஒரு இந்த சிக்கன் பெப்பர் ஃப்ரை போட்டு வணக்க வணக்கன்னு வணக்கிட்டு இருந்தார். அதை பார்க்கும்போது நாக்கில் எச்சி விட்ற மாதிரி ஆயிடுச்சு. அவர்கிட்ட அப்படியே பேச்சு கொடுத்தேன். அப்போ ஒரு 5 நிமிஷம் இருப்பா, அந்த சத்தத்தில் எதுவுமே கேட்காது வரேன்னு சொன்னார். நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அண்ணன் டீ குடிக்கிறதுக்கு கூட டைம் இல்லாத ஒரு கையில் டீ குடிச்சிட்டு இன்னொரு கையில் சமையல் வேலையில் ரொம்ப பிஸியாக இருந்தார். சரி நம்ம மட்டும் ஏன் சும்மா இருக்கணும், இன்னும் என்னெல்லாம் வெரைட்டி எல்லாம் இவங்க செஞ்சுருக்காங்க, எப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். குட்டி குட்டி கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எத்தனை வெரைட்டி இங்கே பண்ணியிருக்காங்கன்னு.
ஆட்டுக்கறி,
ஏன்னா சமையலில் ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு. கடையாண்ட வரட்டும், நம்ம அங்கே வச்சு பேசிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை பேர்த்துக்கு சமைக்கிறதுக்கு விறகடுக்கில் அடுப்பில் வந்து சமைக்கிறாங்க. அதனால தான் இவங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்படி ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த காலத்தில் யார் விறகடுப்பில் சமைக்கிறாங்க? இங்கே வந்து 2 ஹோட்டல் வச்சுருக்காங்க.
வணக்கங்க. நம்ம கடை வந்து சேலம் பக்கத்தில் ஓமலூர், அங்கே முத்துநாயக்கன்பட்டி. கடை பேர் வந்து இன்சுவை உணவகம். நம்ம இங்கே 149 ரூபாய்க்கு 10 வகையான கறி, அன்லிமிட்டெட் சாப்பாடு ப்ளஸ் பிரியாணி, இதெல்லாம் சேர்த்து 149 ரூபா. 10 வகையான கறி என்னென்னா தலைக்கறி, குடல், ஈரல், மட்டனு, நாட்டுக்கோழி, மீன், முட்டை மசாலு, ரத்த பொரியல், இதெல்லாம் சேர்த்து ஒரு 10 வகையான கறி ப்ளஸ் அன்லிமிட்டெட் சாப்பாடு ப்ளஸ் அன்லிமிட்டெட் பிரியாணி சாப்பிட்றவங்களுக்கு. இது வந்து டெய்லி 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 3 மணிக்கு முடியும். அங்கே வந்து 5 வகையான கறி, அன்லிமிட்டெட் சாப்பாடு 50.
இந்த கடை ஓப்பன் பண்ணி எத்தனை நாள் ஆகுதுண்ணா?
இது ஒரு 3-4 மாதம் ஆயிடுச்சு.
சரிங்க சரிங்க. 10 வகையான இது வந்து 10 வகையான ஐட்டம், பிரியாணி சேர்த்து
அது ஓப்பன் பண்ணி 2 வருஷம் ஆயிடுச்சு. ஆமாம், சேர்த்து சாப்பாடெல்லாம் சேர்த்து 150.
150. அது வந்து 5 வகையான.
5 வகையான கறி, அன்லிமிட்டெட் சாப்பாடு 50 ரூபா.
அந்த கடை ஓப்பன் பண்ணி எப்போ எத்தனை நாள் ஆகுது?
அது 2 வருஷம் ஆயிடுச்சு. 2 வருஷம் மேலே ஆயிடுச்சு.
2 வருஷம் ஆயிடுச்சு. இது வந்து 6 மாதம் ஆகுது.
ஆமாம்,
இப்போ 2 இதுலேயும் மக்கள் ஆதரவு எதுனா இருக்குது?
ரெண்டுமே இருக்குது.
ரெண்டுமே இருக்குது.
ஆமாம்
அதான் கொஞ்சம் காசுலேயே சாப்பிட்றவங்க இங்கே சாப்பிட்றாங்க, கொஞ்சம் முடியுமா சாப்பிட்றவங்க அங்கே.
ஆமாம் ஆமாம், அங்கே சாப்பிட்றாங்க.
இங்கே பாருங்கள், மொதலாக நம்ம டோக்கனுக்கு நின்றுட்டுக்கிறோம். இன்னும் டோக்கன் கொடுக்க ஆரம்பிக்கல, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். டோக்கனு மொதலாக 2 டோக்கன் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஃபுல் கட்டு கட்ட போகிறோம்.
சாப்பிட்றதுக்கு.
50 ரூபா சாப்பாடு பாருங்கள், எத்தனை வெரைட்டி கொடுத்துருக்காங்கன்னு இதில். சாப்பாடு எப்படின்னா இருக்கு?
நல்லா இருக்கு.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா?
ரெண்டாவது டைமு.
அளவு பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
50 ரூபாய்க்கு ஒருத்துங்களா?
Worth worth.
Hi friends, 50 ரூபா சாப்பாடு இங்கே பாருங்கள். ரத்த பொரியல், நாட்டுக்கோழி சிக்கனு, அப்புறமா அங்கே பாருங்கள் ஈரல், 50 ரூபாய்க்கு குவான்டிட்டி பாருங்கள். இது இல்லாமல் மறுபடியும் சாப்பாடு வாங்கிக்கிட்டாக்கா மட்டன் குழம்பு, ரசம் இருக்காமா. இதையே நம்மளால் சாப்பிட முடியாது. டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. முட்டை பொரியல் சாப்பாடுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, அல்டிமேட்.
சாப்பாடு அருமையாக இருக்குங்க.
ஆ ஆ
இது வந்து முத்துநாயக்கன்பட்டி, சேலம் மாவட்டம் முத்துநாயக்கன்பட்டி வந்து இதுதான் ஃபஸ்ட்டு முறையாக சாப்பிட்றேங்க. ரொம்ப
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க. யார் சொல்லி வந்தீங்க?
இல்லை, இந்த மாதிரி யூடியூப் சேனலில் பார்த்தேங்க. பார்த்து மாதிரி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு.
சரி சரி. 50 ரூபாய்க்கு பரவாயில்லைங்களா?
50 ரூபாய்க்கு பரவாயில்லைங்க, வேணுங்கிற அளவுக்கு இருக்குது, நல்லா இருக்குது.
சரி, நல்லா சாப்பிட்றீங்க.
நல்லா இருக்கு.
சரிங்க. நீங்கள் லோக்கலாவா இல்லை வெளியூருங்களா?
சங்ககிரி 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 இந்த பக்கம் வேலையாக வந்தோம்.
சங்ககிரிலேருந்து வந்துக்கிறீங்களா? இங்கே வேலையாக வந்து அங்கே
அப்புறம் இந்த கடை இருக்கிறத கேள்விப்பட்டு இங்கே சாப்பிட்டு போயிடலான்னு வந்தோம்.
சாப்பாடு எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்குங்க.
சாப்பாடெலாம் சூப்பராக இருக்குதுண்ணா.
ஆ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா?
ஆமாண்ணா.
யார் சொல்லி வந்தீங்க? நீங்களா வந்தீங்களா எப்படி?
யூடியூப் பார்த்துட்டு வந்தோம். யூடியூப் பார்த்துட்டு இருந்தோம்.
ஆ
அப்புறம் உடனே கிளம்பி வந்துட்டோம். சாப்பாடெலாம் சூப்பராக இருக்குது.
பிரமாதமாக இருக்குது.
நாட்டுக்கோழி சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், ஈரல். ஈரல் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஈரல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் டேஸ்ட்டு. Super friends. மனசார சொல்கிறேன், 50 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாப்பாடு எங்கே போனாலும் கிடைக்காது. இப்போ சேலத்தில் எங்கே இருந்தாலும் மறக்காமல் இந்த ஹோட்டலுக்கு ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். நான் எதுக்கு சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். அப்படியே போகும்போது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். 27/7/2023. நான் எதுக்கு டேட் சொல்கிறேன்னா, இன்றைக்கி டேட்டில் தக்காளி வந்து 150 ரூபா விற்கிறாங்க. இங்கே பாருங்கள், தக்காளி ரசம் 50 ரூபாய்க்கு. அல்டிமேட்டுங்க, சொல்ல வார்த்தையே இல்லை.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.